கருந்தலை பூச்சி வந்து ஒரு முக்கியமான பூச்சி, தென்னையை தாக்கக்கூடியது. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முன்னாடியே ஆந்திரா, தமிழ்நாடு, அது மாதிரி கேரளாலையும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் டைம்லேயே நம்ம ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து புதிய ஒரு பூச்சி கிடையாது இது. அப்போ இதனுடைய இந்த அந்து பூச்சி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓலையுடைய அடிப்பக்கத்துலேருந்து முட்டை போட்டுரும். அந்த புழுக்கள், அந்த புழுவை பார்த்தீங்கன்னா கருந்தலை இருக்கும். அதில் அந்த கருந்தலை பூச்சி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஓலையில் இருக்கக்கூடிய அந்த பச்சையத்தெல்லாம் சாப்பிட்றோம். நம்ம ஓலையெல்லாம் காஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ தூரத்துன்னு பார்க்கும்போது தென்னை ஓலையெல்லாம் வெந்தது மாதிரி உள்ள ஒரு அப்பியரன்ஸ் நமக்கு கிடைக்கும். அவனுடைய கூட்டுப்புழுவும் எல்லாமே ஓலையில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஓலையை டக்குன்னு வெட்டி பார்த்தீங்கன்னா எதர் கருந்தலை பூச்சி இருக்கும், இல்லாமல் இருந்தால் அதனுடைய ஏதாவது வேஸ்ட் மேட்டர் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம இதனுடைய தாக்குதல் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. cpcri யும் அதுபோல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் எல்லாமே ரொம்ப அவங்க ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்தாங்க இந்த பூச்சியை வந்து. ஏன்னா இந்த பூச்சி வந்து என்ன பண்ணிடணும்னு சொன்னால் டக்குன்னு எல்லா தோட்டத்துலையுமே பரவிடும். அதனால் முன்னாடியெல்லாம் இந்த கோவிட் காலத்தில் நம்ம பண்ண மாதிரி குவாரண்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்லையுமே நிப்பாட்டி தென்னை ஓலை இந்த பக்கம் அந்த பக்கம் விடவே மாட்டாங்க. அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் லெவல்லையும் கலெக்டரேட் லெவல்லையுமே இதை இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதனுடைய வெளிச்சத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், இந்த பூச்சியை வந்து ஒரு நிலையில் வந்து அவங்க கட்டுப்படுத்த முடிஞ்சுது. இது கூடாமல் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஏதாவது ஒட்டுண்ணிகள் இருக்கா, அதாவது ஏதாவது ஏரே விலங்குகள் இருக்கா, ஏதாவது சாப்பிட மாதிரி ப்ரிடேட்டர்ஸ் இருக்கா, அல்லது பேரசிடாய்ட்ஸ் இருக்கான்னு உள்ள ஆராய்ச்சிகள் இது கூட நடந்துட்டு இருந்தது. இப்போ குவாரண்டைனுக்கு வந்து எக்ஸ் பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் மேனேஜ்மெண்ட்னு சொன்ன கூட இந்த கருந்தலை பூச்சி தான். ஏன்னா கருந்தலை பூச்சியை வந்து நம்ம வந்து இப்போ கேரளாவில் வந்து அது எங்கேயுமே இல்லாமல் ஆக்கிட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப சக்ஸஸ் ஸ்டோரியை நம்ம சொல்ல முடியாது. காரணம், இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ஒட்டுண்ணியை யூஸ் பண்ணியே நாங்கள் கட்டுப்படுத்திட்டோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நினைக்கிறேன் இந்த பயாலாஜிக்கல் கண்ட்ரோல், அதாவது உயிரியல் முறையில் பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு நேஷ்னல் லெவலில் ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா அது கருந்தலை பூச்சியுடைய கட்டுப்பாடு தான் தென்னையில். அப்போ அதை என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், இந்த கருந்தலை வண்டுடைய இந்த ஒட்டுண்ணிகள் வந்து எல்லா ஆராய்ச்சி நிலையத்திலுமே இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் இருக்குது, ஆலியார் நகரில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இதனுடைய கோனியோசஸ் பிரக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஒட்டுண்ணிகள் இருக்குது. இந்த ஒட்டுண்ணி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒட்டுண்ணி வந்து இந்த கருந்தலை பூச்சியுடைய அந்த புழுக்களை போய் அதற்கு மேலே போயிருந்து முட்டை போட்டு அதை வந்து கொன்றும். அதாவது அது வந்து கூட்டுப்புழு ஆகிற முன்னாடி அதை வந்து கொன்றும். அதான் அதனுடைய ஒரு நிலைமை. அது வந்துச்சா இதை வந்து கரெக்டாக ரிலீஸ் பண்ண, அது வந்து ஒரு விவசாயிகள் எங்கேயுமே பயப்படணும்னு தேவையில்லை. ஏன்னா எங்கேயாவது இந்த மாதிரி கருந்தலை பூச்சியோட தாக்கம் இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்கள் வந்து ஆலியார் நகரில் எங்கே சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து இந்த ஒட்டுண்ணியை வந்து அவங்க சப்ளை பண்ணுவாங்க. இந்த ஒட்டுண்ணியை வந்து நீங்கள் உங்கள் மரத்திலே வச்சு கட்டிட்டீங்கன்னா அந்த ஒட்டுண்ணி பறந்து எங்கெல்லாம் இந்த கருந்தலை வண்டுகள் இருக்கோ அங்கே போய் அதை தாக்கி அதை முடிவு பண்ணிடும். அதனால் ரொம்ப சிம்பிள் மெத்தட். இப்போ முதல்ல கரெக்ட் டயக்னோசிஸ் பண்ணணும், கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை பண்ணியாச்சுன்னு சொன்னால் நீங்கள் டிபார்ட்மெண்ட்லேயோ அல்லது ஆலியார்லேயோ அல்லது ஈவன் சிபிசிஆரில் சொல்லிட்டீங்கன்னா அந்த ஒட்டுண்ணிகள் கிடைக்கும். அந்த ஒட்டுண்ணிகளை நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒட்டுண்ணி கம்ப்ளீட்டாக பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்தில் இந்த பூச்சி வந்து கம்ப்ளீட்டாக இல்லாமல் ஆயிரும். அது கூட கொஞ்சம் ஊட்டச்சத்து கூட கொடுத்துட்டிங்கன்னா நல்ல முறையில் இருக்கும். அப்போ இந்த ஊட்டச்சத்து கொடுக்குறது, இந்த ஒட்டுண்ணியை தெரிகிறது, அது மாதிரி இந்த ரொம்ப காஞ்சி போன ஓலையில் கட் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணது, இதெல்லாம் இந்த கருந்தலை பூச்சியுடைய கட்டுப்பாடுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகும்.